கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் பாகம் 26. இன்றைய நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம் கண்ணீர். சங்கீதம் 56:8 இப்படியாய் சொல்லுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. இந்த நாட்களில நாங்க விடுகிற ஒவ்வொரு துளி கண்ணீரும் கர்த்தருடைய கணக்குல இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எதற்காக கண்ணீர் விடுகிறோம்? ஏன் கண்ணீர் விடுகிறோம்? நாம் விடுகிற கண்ணீர் அது வீணாய் போய்விடக் கூடாது. ஒரு சொட்டு கண்ணீர் என்றாலும் அது தேவனுடைய சமூகத்துல நாம் விடுற கண்ணீரா இருக்க வேண்டும். அது எதுக்காக? உலகத்துக்காக அல்ல, தேவ சமூகத்தில் நியாயமான காரியங்களுக்காக நாங்கள் கண்ணீர் விடும் பொழுது நம்முடைய கண்ணீரை கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறாரு. பொதுவாக நாம் ரட்சிப்புக்காக நாம் அழுது ஆண்டவரிடத்துல ஜெபிக்கலாம். இன்றைக்கு அநேக தேசங்கள்ல பிள்ளைகள் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, அவர்களுக்காக ஜெபிக்கலாம். ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டு போகிறது, அவர்களுக்காக நாம ஜெபிக்கலாம். ஆனால் சிறிய சிறிய காரியங்கள், வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் அழுது நம்முடைய கண்ணீரை வீணாய் நாங்கள் தீர்த்து விடுகிறோம். நாங்கள் தீர்த்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம், நம் கண்ணீரை கர்த்தருடைய துருத்தியில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வீணாக சிந்தப்படுகிற கண்ணீர் ஒரு நாளும் துருத்தியில் சேர்க்கப்படாது. அது நியாயமற்ற கண்ணீர்கள், நியாயமல்லாத கண்ணீர். அந்த கண்ணீருக்கு மதிப்பு இல்லாமல் போய்விடுகிறது. இன்றைய நாளில பாருங்க, தாவீது ராஜா அவரு கூட அநேக பாடுகளின் ஊடாக கடந்து வந்தவர் தான். ஆனா அவர் சொல்லுகிறாரு, என்ன, என்னுடைய கண்ணீர் எல்லாம் தேவரின் அலைச்சல்களை அறிந்திருக்கிறீர். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். அவர் ஆண்டவருடைய சமூகத்துல நாம விடுகிற கண்ணீர் அவருக்கு நன்றாய் தெரியும். ஆனா வீணாய் விடுகிற கண்ணீரும் அவருக்கு தெரிகிறதா இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் என்ன செய்வோம், செய்ததெல்லாம் செய்துவிட்டு நாங்கள் கண்ணீர் எதற்காக அழுகிறோம் என்று தெரியாம கூட அழுது கொண்டு இருக்கிறோம். கண்ணீரின் பலன்கள் என்ன என்பது கூட தெரியாமல் நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம். நாங்க பார்த்தோம் என்றால் ஆகார் என்ற பெண்மணியை நாங்கள் பார்க்கிறோம். அவங்க என்ன செய்யறாங்க, பிள்ளைகளை தூக்கி கொண்டு அவங்க பாலைவனத்துல போய்கொண்டிருக்கும் பொழுது அவங்க பசி, பிள்ளைக்கு தாகம், கொண்டு போன தண்ணீரெல்லாம் முடிந்து விட்டது. அவங்க உடனே என்ன செய்தாங்க, அந்த குழந்தை மரித்து போய்விடுமே என்ற ஒரு பயம் அவங்களுக்கு. தண்ணீர் இல்லாமல் குழந்தை மரிக்க போகிறது, குழந்தைய ஓவென்று கத்தி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துலதான் அன்னாள் வந்து ஆகார் வந்து கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த கண்ணீரை தேவன் கண்டார். எதற்காக அழுதாங்க? தன்னுடைய குழந்தை பசியாய் கதறி கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பதாக ஆகார் வந்து ஆபிரகாமோட வாழ்ந்த நாட்கள்ல அழுததாக காணப்படல. அப்ப அங்க வந்து ஆகார் வந்து ஆகாருக்கும் சாராவுக்கும் பிரச்சனைகள் வரும் பொழுதும் அழுததாக வசனம் சொல்லப்படவில்லை. ஆனால் இங்கே தன் குழந்தைக்காக அந்த கண்ணீர் விட்டு அழறாங்க. அந்த கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறாரு. உடனே என்ன சொல்கிறாரு? பயப்படாதே என்று சொல்லி அவளை தேற்றி அந்த பிள்ளை இன்று இருக்கிற இடத்துல ஆண்டவர் தண்ணீர் துறவை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு பெரிய ஜாதியாக்குவே, நீ கவலைப்படாத, நாங்க தேற்றுதல் கொடுக்கிறாரு. அதே கண்ணீர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளை குறித்திருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளை குறித்திருக்க வேண்டும். வாலிப பிள்ளைகள் வீணாய் குடித்து வெறித்து போய் கொண்டிருக்கிறாங்க. நம் கண்கள் முன்பதாகவே பக்கத்து விட்டு வாலிப மகன் குடிக்கிறான். கண்கள் முன்பதாகவே பிள்ளைகள் வீணாய் அழிந்து போய் கொண்டிருக்கிறாங்க, பாவத்துல விழுந்து கிடக்கிறாங்க. இவர்களை மீட்டெடுப்பதற்காக நாம் தேவ சமூகத்திலிருந்து கண்ணீர் விட வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையும் போது கூட அவர் சொல்லுகிறாரு, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காய் அழுங்கள். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்காய், உலகத்துல இருக்கிற எல்லா ஆண் மக்களுக்காக நாம் அழுது ஜெபிக்கலாம். அவர்களுடைய ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம். அந்த நேரத்துல கர்த்தர் நிச்சயமாய் நம் கண்ணீருக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் என்றால் அன்னாளின் கண்ணீர். அன்னாள் என்ற பெண்மணியும் அப்படிதான் மனக்கசந்து தேவ சமூகத்துல நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணினாங்க. ஏன் விண்ணப்பம் பண்ணினாங்க? தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்பதற்காக விண்ணப்பம் பண்ணினாங்க. அவர்கள் வீணாய் அந்த கண்ணீரை கொட்டவில்லை. தன்னுடைய மன வேதனை ஏனென்று சொன்னா, குழந்தை இல்லாமல் அவங்க நிறைய பாடுகளை அனுபவித்திருக்கலாம், நிறைய கஷ்டங்கள். இவை எல்லாவற்றையும் யாரிடத்துல சொல்லுவது, யாரு நமக்கு சமாதானம் தருவது என்று தெரியாமல் இயேசுவிடத்திலே போயிட்டு தேவ சமூகத்துல நின்று அவர்கள் மனம் கசந்து அழுதார்கள், விண்ணப்பம் பண்ணினாங்க, பொருத்தனை பண்ணினாங்க. தேவன் உடனே அவங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அன்னாளுக்கு குழந்தையை கொடுத்தாரு. இன்றைக்கு அதே போல நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பற்றாக்குறைகள் இருக்கு. ஆவிக்குரிய காரியங்கள்ல நமக்கு நிறைய காரியங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. அதற்காக நாம் எழுத, ஆண்டவரே எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள், அதாவது என்ன விசேஷமாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டும் பரிசுத்த ஆவியின் கனிகள், கொடைகள், வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் கண்ணீர் விட்டாலே மற்ற காரியங்கள் சரியாக நடந்துவிடும். பரிசுத்தாவின் கனிகளை தாங்க, கொடைகளை தாங்க. இன்னைக்கு பரிசுத்தாவின் கனிகள்ல மற்றவர்களை பிரித்து அறிகிற வரங்கள், கொடைகள், வரங்கள், மற்றவங்களை நம்ம இனம் காணுகிற வரங்கள், மற்றவங்க பேசுகிறத உண்மையா பொய்யா என்று கண்டறிகிற கூடியதான வரங்கள், அதே போல தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம், சரியான சத்தியமானு கேட்கிற வரங்கள். அப்ப இப்படியாக நிறைய வரங்கள் நமக்கு ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக நாம் கண்ணீர் விட்டு அழும் பொழுது இங்கே அன்னாளுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்த்து பிள்ளையை கொடுத்தாரு. நாமும் பிள்ளையை கேட்கிறோம். நமக்கு ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும்படியாக ஆவிக்குரிய பிள்ளைகளை நாங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறாரு.
ஆண்டவருக்கு சித்தமான காரியங்களுக்காய் நாம் விண்ணப்பம் பண்ணி அழும் பொழுது அவருக்கு நிச்சயமாய் அதை தருகிறவராய் இருக்கிறாரு. நாம் தேவையற்ற விடயங்களுக்காய் நாம் கண்ணீர் விட்டு அழாதபடி இயேசு கிறிஸ்து அழுதிருக்கிறாரு, அவரும் அழுதிருக்கிறாரு, அழுது ஜெபித்திருக்கிறாரு. அப்படியாக நாமும் இன்றைய நாட்களில அழுது ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வியாதி நீங்கவில்லையா, நாம் என்ன செய்கிறோம்? அடுத்த ஆக்களிடத்துல போய் சொல்லி எனக்காக ஜெபிங்க பாஸ்டர், எனக்காக ஜெபிங்க சிஸ்டர்ன்னு சொல்லி நாம் பாஸ்டர் இடத்துல போயிட்டு நம்முடைய வேதனைகள் எல்லாம் கொட்டுகிறோம். பாஸ்டர் என்னுடைய வாழ்க்கையில இப்படி என்று சொல்லி அழுது புலம்புகிறோம். அது சில நேரத்துல நம்முடைய கண்ணீரை பார்க்கிற அவங்களே அதை வேற விதமாய் பயன்படுத்த துடித்து கொண்டிருப்பார்கள். இன்னைக்கு அதுதான் உலகமா இருக்கிறது. நான் பாஸ்டரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவங்களிடத்துல போய் நாம் கண்ணீரை கொட்டி என்னுடைய வாழ்க்கை கஷ்டம், என்னுடைய குடும்ப கஷ்டம், நான் கண்ணீரில் வாழ்கிறேன் என்று சொல்லி நாம் அவர்களிடத்துல சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்களும் மனிதர்கள் தான். அவர்களுடைய மனித சுபாவமானது அது வேற விதமான தவறான உணர்வுகள், தவறான எண்ணங்கள், தவறான பாதையில நம்மை கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. நாம் ஆறுதல் தேடி யாரிடத்துல போகிறோமோ அவர்களை நம்மை பயன்படுத்தி விட்டு தூக்கி வீசி விடலாம். எனவே நாம மனிதர்களிடத்துல போய் நாம் சொல்லி அழக்கூடாது. நம்முடைய வியாதி உங்களுக்கு எல்லா கிருபையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய விசுவாசிகளுக்கு விசுவாசிகளால் நடக்கும் காரியங்கள் அவர்களும் பேய்களை துரத்துவார்கள், அவர்களுக்கும் குணமாக்க முடியும் என்றால் உங்களை குணமாக்க உங்களுக்கு முடியும். உங்களுக்கு வியாதிகள், பலவீனங்கள், கஷ்டங்கள், கண்ணீர் வரும் பொழுது அந்த கண்ணீரை யாரு மனிதர்கள் மத்தியில கொட்டிடாதீங்க. ஒரு சொட்டு கண்ணீர் என்றாலும் மனிதர்கள் மத்தியில கொட்டி அதை வீணாக்கி விடாதீர்கள். தேவ சமூகமே கண்ணீரில் துருத்தியில வைக்கப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்துல கொட்டுற கண்ணீர் தான் துருத்தியில் சேர்த்து வைக்கப்படுகிறது. மனிதர்களிடத்துல போய் கொட்டுகிற கண்ணீரை பார்த்து அவர்கள் ஏளனம் பண்ணுவார்கள், அழுகையை பார்த்து கிண்டல் அடிப்பார்கள். எனவே மனிதர்களிடத்துல நாம் கண்ணீரை கொட்டாதபடி தேவனிடத்துல கொட்டுவோம். பாருங்க, அன்னாள் யாரிடத்துல கொட்டினாங்க? தேவனிடத்துல கொட்டினாங்க. ஆகாருடைய கண்ணீர் எங்க? தேவனை பார்த்து இருந்தது. எசேக்கியேல் ராஜாவின் கண்ணீரை பார்த்தோம் என்றால் அவருக்கும் என்ன நடந்தது? அவருக்கு வியாதி, அவர் மரண தருவாய், அவருக்கு வந்து மரணம் மரிச்சு போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன செய்றாரு? ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையாய் நடந்த ஒரு மனுஷன், ஆண்டவருக்காக ஆண்டவரை நம்புகிற ஒரு மனுஷனா இருந்தாரு. ஆனாலும் அவர் என்ன செய்தாரு? அவர் கண்ணீர் விட்டு அழுதாரு. அதுவும் அவருக்கு மரணம் நெருங்கி விட்டது. மரணம் நெருங்கி இனி காப்பாற்ற முடியாத சூழ்நிலை வந்த பொழுது கூட ஆண்டவரை நோக்கி அவர் அழுதாரு. உடனே ஆண்டவர் சொன்னாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன் என்று சொன்னாரு. அதே தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்குரிய வியாதி எல்லாம் ஆண்டவர் சிறிய வயதில வியாதிகளை கொடுக்கிறவர் அல்ல. வியாதிகளை கொடுத்து நம்மை மரணிக்க செய்கிற தேவன் அல்ல, நம் கண்ணீரை காண்கிறவர். உங்களுடைய வியாதி சிறையிருப்பு, பலவீன சிறையிருப்பை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அழுங்க, அவர் உங்கள் கண்ணீரை மாற்றுவாரு. உங்கள் விண்ணப்பத்தை அவரால மாத்திரம்தான் கேட்க முடியும். மத்த பாஸ்டர்ஸ்களால உங்களுடைய கண்ணீரை கேட்க முடியாது. அவங்க கேட்டாலும் வந்து உங்களுக்கு ஆறுதல் தர மாட்டார்கள். உங்கள் கண்ணீரை அவர்கள் தப்பாய் பயன்படுத்தி கொள்வார்கள். எனவே நாங்கள் ஆண்டவரிடத்து சமூகத்துல ஆண்டவர் சமூகத்துல எசேக்கியேல் ராஜாவை போல நாங்கள் கண்ணீரை கொட்டுவோம். நம்முடைய வாழ்க்கையில இன்னும் பல காரியங்களை ஆண்டவர் அதிகமாய் கூட்டி கொடுப்பாரு. இன்னைக்கு எல்லாம் முடிந்துருச்சு, இனி எனக்கு எதுவுமே இல்லை என்று சொன்ன அந்த எசேக்கியேல் ராஜாவுடைய கண்ணீரையே கர்த்தர் மாற்றினார் அல்லவா? உங்கள் கண்ணீரை மாற்றுவதற்கு அவரால் முடியாதா? அடுத்து பேதுருவின் கண்ணீரை நாங்கள் பார்ப்போம். பேதுரு தேவனோடு நெருங்கி வாழ்ந்த ஒரு மனுஷனாக இருந்தாரு. ஆனால் பேதுரு தேவனை ரொம்ப நேசித்தவரு. கடைசியில ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ சேவல் கூவுவதற்கு முன்பதாக என்னை மறுதலிப்பா என்று. இவர் இல்ல, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொன்னவர் தான் கடைசியில மறுதளித்ததுக்காக அவர் மனம் கசந்து கண்ணீர் விட்டு அழுதாரு. எதுக்காக அழுதார்? நான் என் ஆண்டவரை நான் மறுதளித்து விட்டேனே, என் ஆண்டவருக்கு நான் பொய் சொல்லிட்டேன், என் ஆண்டவர் என்னுடைய தேவன் இல்லை என்று சொல்லிட்டேனே என்று சொல்லி அவர் மனம் கசந்து அழுதாரு. அப்படியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய கண்ணீர் எல்லாம் நல்ல விடயத்துக்காய் கொட்டப்பட வேண்டும். மனம் கசந்து அழ வேண்டும் தேவ சமூகத்துல, வேண்டுதலோடு அழ வேண்டும் தேவ சமூகத்துல. நீங்கள் கலங்காமல் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டுமா இருந்தா நாங்கள் அன்னாளை போல, ஆகாரை போல, எசேக்கியாவை போல, பேதுருவை போல தேவனுக்கு முன்பதாக கண்ணீர் துளிகள் கொட்ட வேண்டும். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் நாம் அழுது கொண்டிருக்கிறோமா? அல்லது நம்முடைய தவறுகளுக்காய் அழுது கொண்டிருக்கிறோமா? கணக்கே இல்லாமல் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோமா? பிள்ளைக்காக கணவருக்காக அழுது கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி நீர் விட்ட கண்ணீர், நீர் கண்ணீர் விடாத படிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. நீ அழாத, தேவையற்ற காரியங்களுக்கு அழாத, உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறாரே. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறாரே. அதனால நீங்க உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்ணீர் தாகம் தீர்க்கும் தண்ணீரே, அவைதான் தண்ணீராய் இருக்கிறது. ஆனால் நாம் கர்த்தருக்கு முன்பதாக கொட்டுகிற கண்ணீர் எல்லாம் வெறும் தண்ணீராய் உலகத்துக்கு முன்பு கொட்டுகிற கண்ணீர் வெறும் தண்ணீராய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க நொறுக்கப்பட்டு இருக்கலாம், வேதனையோட இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறாரே, நான் தான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். அவர் கண்ணீரை துடைக்க வல்லவராய் இருக்கிறபடியால் உங்கள் அழுகை கண்ணீரை இனிமேல் யாரிடத்திலையும் போய் சொல்லாதீங்க. எந்த பாஸ்டர்கிட்டையும் போயிட்டு அழுது புலம்பாதீங்க. எந்த ஊழியக்காரிடத்திலையும் போயிட்டு அழுது புலம்பாதீங்க. பாஸ்டர், என்னுடைய வாழ்க்கையில என் கணவர் இப்படி, என் வாழ்க்கை பிரச்சனை பாஸ்டர், எனக்கு விடுதலை இல்ல பாஸ்டர், நான் அன்புக்காக ஏங்குகிறேன் பாஸ்டர் என்று அவரிடத்துல போய் பாஸ்டர் இடத்துல நீங்க சொல்லி அழகாதீங்க. தேவனிடத்துல சொல்லி அழுங்க. உங்கள் கண்ணீர் மகத்துவமான கண்ணீர், துருத்தியில சேர்த்து வைக்கப்படுகிற அந்த கண்ணீருக்கு நிச்சயமாய் ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. இந்த உலகத்துல மனுஷன் நாசியில சுவாசம் உள்ள யாரை நம்பி கண்ணீரை கொட்டி விடாதீர்கள். அந்த கண்ணீர் எல்லாம் அவர்கள் அது வீதிக்கு தெளிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில பெரிதான பெரிதான போராட்டங்களை அதே கண்ணீர் வந்து அவமானங்களை கொண்டு வருகிறது. அதே கண்ணீர் நிமித்தமாக கருணை, அவர்கள் கருணை கொண்டு வேற விதமாய் நமக்கு துன்பங்கள் வருகின்றது. பிரியமான சகோதரிகளே, புத்தியுள்ள ஸ்திரிகளே, உங்கள் கண்ணீர்களை வீணாய் கொட்டாதீர்கள். அது தேவ சமூகத்துல கொட்டுங்க. உங்கள் அலைச்சல் எல்லாம் பார்க்கிற தேவன், உங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கிற தேவன், அவர் ஒருவராய் மாத்திரமே இருக்க முடியும். நாங்கள் ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தேவனே, இந்த நாட்களில் அப்பா அநேக பெண்கள் வாழ்க்கையில அளவுக்கு அதிகமான கண்ணீர் துளிகளை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்ணீர் துளி எல்லாம் உலகத்துல கொட்டப்படுகிறது, வீணான இடத்துல கொட்டப்படுகிறது. அதை கண்ணீரை பார்த்து இன்னைக்கு அவமானங்களும் ஏளனங்களையும் துக்கங்களையும் அனுபவிக்கிற பெண்கள் தகப்பனே ராஜா, நீர் நல்லவர், பரிசுத்தரே. நீங்க இந்த பெண்களுடைய கண்ணீரெல்லாம் ஆண்டவரை பார்த்து அவர்களுக்கு பதிலை கொடுங்கப்பா. உம்மை நோக்கி வருகிற கண்ணீருக்கு நீங்க பதிலை கொடுங்கப்பா. உம்மை நோக்கி மண்டியிடுகிற கண்ணீருக்கு பதிலை கொடுக்கும்படியாக, கண்ணீரில் வாடுகிற, கண்ணீரில் போராடுகிற, கண்ணீரில தத்தளித்துக் கொண்டிருக்கிற, கண்ணீரில் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு புத்தியுள்ள ஸ்திரிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. தேவரீர் அவர்களுடைய கண்ணீரை தேற்றக்கூடியது உமது ஆணிப்பா இந்த கரம் மாத்திரம் ராஜா. அந்த கரத்துக்கு மாத்திரமே வலிமை இருக்கிறது உம்முடைய கண்ணீரை, அந்த கண்ணீரை தேற்றுவதற்கு. பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடங்கி அப்பா, சீயோன் குமாரத்திகளாகி அவர்களுடைய கண்ணீரை தொடங்கிய ராஜா ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில விடுகிற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் இன்றைய நாளில் விடுதலை கொடுப்பீராக. கண்ணீரின் பள்ளத்தாக்கெல்லாம் மூடுவீராக. கண்ணீரில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு ஆனந்த மகிழ்ச்சி, ஆனந்த களிப்பாய் அவர்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு பெண்களையும், கண்ணீரில் வாடுகிற பெண்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் சகோதரி கொன்சி அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வந்த புத்தியுள்ள ஸ்திரீ என்ற தலைப்பின் கீழே இன்றைய நாளிலும் கண்ணீர் என்ற தலைப்பிலே எடுத்து வந்தார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஊழிய காரியங்கள், குடும்ப காரியங்கள், வேலை காரியங்கள், மனதின் வாஞ்சைகள், தேவைகள் ஒன்றையும் கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம். ஆமேன், ஆமேன்.